அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸா ரொம்ப பிரமாதமா பண்ணிட்டு இருக்கீங்க சார். உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா தேங்கி கிடக்கிறது அவ்வளவு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும், மீடியால எல்லாருக்கும் தெரியும், சினிமாவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதுல வந்து பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு ஏன்னா ஜெனரலா என்ன கேட்பாங்கன்னா, யார் நடிக்கிறா, யார் ஸ்டார், யார் போடலாம், துஷி கேரக்டர் யார் வேணா போடலாம், எனி ஹீரோ you could have signed. But அதெல்லாம் மீறி டைரக்டர் குபேந்திரன் வந்து துஷியை செலக்ட் பண்றதும் நீங்க அதுக்கு அப்ரூவ் பண்றதும் இங்க வந்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது வேற யாரோ ஒருத்தர் நடிக்க வேண்டியதுன்ட்டு. அது எனக்கு தெரியாது. பட் இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும் சார். ரொம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்க. எடுத்தவங்க நான் உங்களை பத்தி தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவ்வளவு சிறப்பா இவ்வளவு அழகா பப்ளிசிட்டி பண்றீங்க, கேரி ஃபார்வர்ட் பண்றீங்க, ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றீங்க, மீடியா வந்து ரெகுலர் டச்ல வச்சுட்டு இருக்கிறீங்க. It is a Herculean task to release a film and you are doing it. God bless you, sir. It is a great stuff, amazing stuff. ஒரு ப்ரொடியூசர் ஜெயிச்சா இன்னும் ஒரு 10 இளம் இயக்குநர்கள் வருவாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் எப்பயுமே வேலை பார்க்கும்போது அதான் யோசிப்பேன், என் ப்ரொடியூசர் ஜெயிச்சாருனாக்கா அவர் இன்னும் ஒரு 10 படம் எடுப்பாரு, ஜெயிச்ச மாதிரி வீட்டுக்கு போக போறது இல்லை. ஸோ அது மாதிரி நீங்க ஜெயிக்கணும்னு மனதார வேண்டுறேன், விஷ் பண்றேன். Best wishes to sir. இன்னைக்கு 3 பேர் ரொம்ப முக்கியமா வரணும்னு ஆசைப்பட்டாங்க, வர முடியல. ஒண்ணு வந்து என்ன நடிக்க கூப்பிட்டு வந்த சேரன் சார், துஷி நடிக்க கூப்பிட்டு வந்த சசிகுமார் சார், அண்ட் கூடவே டிராவல் பண்ண சமுத்திரகனி சார். 3 பேரும் முதல்ல நேற்று விஷ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு காலைல தினகரன் நாயுடு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணதே பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் தான் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாரு. ஸோ அவங்களால வர முடியல, பட் அவங்களோட விஷஸ் உங்களுக்கு உங்க டீம் மொத்தத்துக்கும் சொல்ல சொன்னாங்க. ஸோ இந்த மேடையில நான் சொல்லிக்கிறேன். இந்த மேடையில் நிறைய நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு முன்னாடி பேசினவங்க ரொம்ப அற்புதமா பேசினாங்க. எனக்கு அவங்க சிங்கர் எனக்கு பேர் தெரியல, பட் ஒரு செகண்ட்ல அப்படியே அந்த ஸ்டேஜை கடத்திட்டு போனாங்க. அவ்வளவு அற்புதமான வாய்ஸ், அப்படி கம்பீரமா அப்படி Sakshi, it is an amazing lift. அவ்வளோ பிரில்லியண்டா அப்படி பாடிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி பாடின அந்த பாடல் வந்து அவங்களும் எனக்கு யாரும் தெரியாது, பட் அப்படி ஒரு வாய்ஸ். நான் எனக்கு அனுப்பிச்ச உடனே நான் அத்தனை பேருக்கு ஷேர் பண்ண அத்தனை பேர்ட்ட வந்து அந்த வாழ்த்து வந்து அவ்வளவு பிரமாதமா இருக்கு அந்த சாங் வந்து. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப அற்புதமா நீங்க ஸ்கோர் பண்ணிருக்கிறீங்க, கரெக்டான ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணிருக்கீங்க, அவ்வளவு பிரில்லியண்டா இருக்குது. அண்ட் விஷயம்லாம் நடிப்பான்லாம் எனக்கு சாரி, நான் வந்து என்னோட ஸ்டேஜா அதை எடுத்துக்கிறேன்னு இல்லை. ஏன்னா அவனை வந்து கதாநாயகன் சொல்ல மாட்டேன், அவன் ஒரு மெயின் லீட் கேரக்டர் பண்ணிருக்கான். அவன் நடிப்பான் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்குலாம் தெரியாது. ஏன்னா வீட்டுல நான் நடிப்பேன்னு, நான் நடிக்க வருவேன்னு எனக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னோட அடுத்த ஜென்ரேஷன் வருங்கிறதெல்லாம் நான் யோசிச்சு கூட பார்த்தது தெரியாது. அது ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, ஆனா ரொம்ப அழுத்தமா நடந்த ஒரு விஷயம். இது மாதிரி சத்தியம் தியேட்டர்ல தான் நினைக்கிறேன், பசங்க ஆடியோ ரிலீஸ்க்கு கூட நான் வரத்துக்கு கூச்சு போட்டு விட்டுருப்பேன். இன்னைக்கு இருக்கிற அளவு கூட நான் ஃப்ரீயா பேச மாட்டேன். அப்படின்னா கொஞ்சம் மாதிரி அந்த கொஞ்சம் கூச்சு நிறைய கூச்ச போடுவேன்.
அப்போ இவனை கூட கூப்பிட்டேன், வாடா சைட்ல உட்காரத்துக்கு பேசுறதுக்கு ஆள் வேணும் எனக்கு அப்படின்னு வாடான்னு கூப்பிட்டு வந்தேன். அப்படி வந்த இடத்துலதான் சசி சார் பார்த்துட்டு, பையனா அப்படின்னாரு. அதுக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கும்னா எனக்கு அப்ப தெரியாது. அவர் ஈசன் படம் பண்ண போகும்போது ஆக்சுவலா நாங்க வந்து பாண்டிச்சேரியில என்னோட நாடோடி ஷூட் வந்து ஒரு கிளாஸ் இருக்குது, ஃபைனல் எல்லாமே முடிய போகுது. என்னோட ஒர்க்கை மட்டும் முடிச்சு பசங்க படத்துக்கு அனுப்ப போறாங்க. அப்ப நான் வீட்டுல இருந்து கிளம்பி பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கிறேன். போகும்போது ஜெமினி பிள்ளையோட ஒர்க் அங்க வரும்போது சார் ஃபோன் பண்றாரு, எங்க இருந்தாரு? இன்னொரு வந்துட்டு இருக்கு சார் பாண்டிச்சேரிக்கு. போய் துஷியும் இன்னொரு சன்ன பேர் நிரஞ்சன் ரெண்டு பேரும் கூட்டு வந்துருங்களேன் அப்படின்னாரு. அவங்க எதுக்கு சார் வந்துட்டு, நான் வந்துட்டு நான் போட்டு ஷூட் முடிச்சு நாளைக்கு மத்தியானம் கிளம்பி நான் வந்துருவேன் சார், வெறும் பாண்டிச்சேரிக்கு தானே சார். இல்லை சார் கூட்டு வாங்க, வரும்போது நீங்க காஸ்டியூம் எடுத்துட்டு வாங்க. எதுக்கு சார் அவங்களை கூப்பிட்டு வரணும், அவன் போர் அடிக்குது சார், அவனுக்கு ஸ்கூல் இருக்கு, அவனுக்கு வரமாட்டான் சார். சொல்றேன் போய் கூட்டு வாங்க சார் போட்டு வலியுறுத்துறாரு. வந்துட்டோம் மியூசிக் அகாடமி வரைக்கும் வந்துட்டேன், போய் கூட்டு வாங்க அப்படின்ட்டார். சரின்னு திருப்பி வீட்டுக்கு போய் கூப்பிட்டாக்கா ரெண்டு பேரும் மரத்து மேல ஏறி நிற்கிறாங்க. இவ்வளவு நாள் உடனே வரேன்ட்டான். எந்த சொன்னது, why what should I, what should I do, why should I come, நீ ஷூட்டிங் போர், எனக்கு போர் அடிக்குவாங்க, நான் என்ன பண்றது அப்படி அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அங்க கொண்டு போனவங்க தான் அவர் வந்து ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று வச்சு எடுக்கிறாருன்னு. அதானே சார் டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க சார், அவனுக்குலாம் பேசினாலும் சரியா பேச மாட்டான் சார், என்ன கேள்வி கேட்கணும் அது மட்டும் தான் பதில் வரும், நல்லா வேற படிச்சுட்டு இருந்தா தெரியும் சார். அது நீங்க 10th standard பண்ணிட்டு இருக்கும்போது நடக்கிற விஷயம் அது. அப்படி ஆரம்பிச்சது. அன்னைக்கு அவர் எடுத்த ட்ரையல் ஷூட்டு நான் நினைச்சேன் வந்து உடனடி கீழே விழுந்துருவான், அவ்வளவு பெரிய கூட்டம், அவ்வளவு பெரிய யூனிட் எல்லாம் நின்றுட்டு இருக்குது. பார்த்தா அசால்ட்டா செஞ்சா அப்படி. எனக்கு உண்மையிலே பெரிய அதிசயம். ஏன்னா நான் எதிர்பார்க்கல இவனுக்கு நடிக்க வரும், இப்படி செய்வா அப்படி, இது எதுவுமே நான் எதிர்பார்க்கல. So it was a big surprise for me. So அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி லாங் கேப், கிடைச்ச வாய்ப்புகள் சரியா இல்லை, அதெல்லாம் நடக்கல, அது எந்த கவலையும் இல்லை, பரவாயில்ல. பட் எப்ப நடக்கணுமோ அது நடக்கும், அதுதான் என்னுடைய நம்பிக்கை. ஸோ அது கரெக்டா இப்போ இந்த படத்துல நடந்திருக்கு. ஒரு அற்புதமான ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல you are getting launch. அது ஒரு மிகப்பெரிய பிளஸிங் ஃபார் you. அதுவும் அந்த kayal anandhi கூட நடிக்கிறதெல்லாம் she's such a wonderful actor. ஒரு நிமிஷத்துல அப்படி அப்படி கொண்டு போயிடுவாங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்ல. ஸோ அவங்க கூட எல்லாம் நீங்க சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. அவ்வளவு அற்புதமான விஷுவல்ஸ். அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த தேனி அந்த சுத்து வட்டாரம் இவ்வளவு அழகா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த ஊருக்கு நம்ம அடுத்தது எங்கேயா ஊருக்கு வந்து நம்மளும் அதை எடுத்து பார்க்கணும் அப்படின்ட்டு. So everything was looking so so good. So thank you director sir. Even நீங்க சூஸ் பண்ணி நடிக்க வச்சு இவ்வளவு தூரத்துக்கு நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. It is such a wonderful gesture. அதே மாதிரி இதா டைரக்டர் ஒரு மேட்டரை பத்தி பேசும்போது அது என் மனசுக்குள்ள ஒரு அருவருப்பா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரோ அந்த மனுஷன் பேசுனது இவ்வளவு கேவலமா ஒருத்தரால் பேச முடியுமா?
உண்மையிலே அருவருப்போட விஷயம். நான் சார்ட்ட பேசும்போது சொன்னேன், என்ன அறியாம அது மாதிரி பேசும்போது நான் கெட்ட வார்த்தை பேசுவேன் சார், எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு வெறியான கோபம் வரும். இவ்வளவு கேவலமா ஒருத்தனால இருக்க முடியுமா? உன் வேலையை நீ பார்த்துட்டு போக மாட்டீங்களா? யார் என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, அவங்க வீட்டை அவங்க பார்த்துக்கிட்டா போதும். நான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு ஒழுக்க பசங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், பெரிய ஆளுங்களா வராங்களா என்னன்னு தெரியாது. Do not cheat, don't do injustice to women. இது எனக்கு எங்க அம்மா கற்றுக் கொடுத்தது. நான் பெரிய மனுஷன் ஆவானா சின்ன மனுஷன் ஆவானா அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நீ எது வேணா பண்ணு, go for drink, smoke, எல்லாம் ஒண்ணு. உன்னை நீ பண்ணிக்கிறது உன்னுடைய உடம்பு மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயம். அது நீ எப்ப வேணா நீ சீர்திருத்திக்கலாம். ஆனால் எந்த வகையிலையும் do not insult women or women or anybody for that sake. இது ஒண்ணு மட்டும்தான் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது, சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நான் நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட இது மூலியமா சொல்றது என்னன்னா, you bring up your kid in the right way. வீட்டுல அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணணும், அக்காவை எப்படி ட்ரீட் பண்ணணும், பக்கத்துல உள்ளவங்க எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி மரியாதை கொடுக்கணும், இது அப்படிங்கிறதுல நம்மகிட்ட இருக்குது. You need to bring up the right generation. அது இல்லைன்னாக்கா இது மாதிரிதான் தவறான விஷயங்கள், தவறான வாய், தவறான எண்ணம், தவறான வார்த்தைகள், அருவருப்பா பேச தெரியும், கூச்சப்படாம அருவருப்பா பேச முடியும், இது எல்லாமே நடக்கும். So it is in our hands also. நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைங்களை நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து சரியா பேசுறாங்களா, சரியா இருக்கிறாங்களா, ஒழுக்கமா இருக்கிறாங்களா, வெறும் ஜெயிக்கிறது காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களையும் நம்ம எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மேடையை அது அந்த ஏன்னா அந்த இந்த நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆச்சு. நிறைய பேர் நான் இயக்குநர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, அவங்களாம் எனக்கு தெரியல, ஆனா அவங்க படங்கள் பார்த்துருக்கேன், அவங்க படங்களை ரசிச்சிருக்கேன். அப்படிதான் பக்கத்துல கூட இயக்குனர் உட்காந்துருக்காரு, எனக்கு அவர் தான் தெரியாது. அதே மாதிரி இவங்க உங்க பேரும் எனக்கு இப்ப ஆனா அவங்ககிட்டயும் போன்ல எல்லாம் பேசியிருக்கிறேன். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி நடந்த ஒரு சந்தோஷமான விஷயங்கள். மிக நல்லா வரணும். மங்கை வந்து it is very very impressive and very interesting. அது வந்து சில சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன சார் இது பொண்ணுங்களை பத்தினா என்ன சார்? பொண்ணுங்களை பத்திலாம் இல்லை சார், வந்து அவர் ஒரு சின்ன லீடர் கொடுத்துட்டார். எப்படி ஆரம்பிக்கிற ஒரு மொழி எப்படி முடியுது, கடைசியா அந்த பையனோட பார்வையில பொண்ணுங்கன்னா இப்படியா, பொண்ணுங்கன்னா இப்படித்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் வந்து பொண்ணுங்கன்னா இப்படியா அப்படின்னு ஒரு பிரமிப்பு கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டா டைரக்டர் சார் சொல்லியிருந்தாரு.
I don't know, நீங்க கிறிஸ் சார் உங்களை விஷ் பண்ணது, துஷி விஷ் பண்ணது சொல்லாமான்னு தெரியல. பட் டைரக்டர் வந்து வானம் கிரிஷ் கூட ஒர்க் பண்ணி இருந்திருக்கிறார். ஸோ படம் முடிஞ்ச உடனே அவர் வந்து ஹைதராபாத் போயிட்டு கிரிஷுக்கு படத்தை போட்டு காமிச்சிருக்கிறாரு. இது ஹியூஜ் டைரக்டர். நான் வானம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். தெலுங்குல அவ்வளவு பெரிய டைரக்டர். படத்தை பார்த்துட்டு படத்தை பத்தியும் துஷ்யந்துக்கு பர்சனலா ஒரு மெசேஜும் போட்டிருந்தாரு. It was so impressive. நான் துஷிட்ட சொன்னேன், "You are gifted, somebody has taken time." அவங்க வந்து படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அந்த படத்தை பற்றிய கருத்தையும் உன்னை பத்தியான கருத்தையும் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். சச்ச ஏன்னா இந்த கிராஃப்ட் ஒரு பிக் டைரக்டர், அவருக்கு இந்த படம் பிடிச்சிருக்குது அப்படின்னா there is material in the film. So இந்த மெட்டீரியலை கொண்டு போய் சேர்க்கணும்னு மிக தாழ்மையோட நான் மீடியா தான் கேட்கிறேன். ஏன்னா இதே ஒரு பெரிய ஸ்டார் ஸ்டடட் ஷோவா இருந்தா இங்க நேரத்துக்கு அவ்வளவு பேர் கூட்டமா இருக்கும். பட் அதெல்லாம் இல்ல. காரணம் என்னன்னா இங்க அப்படி யாரும் இல்லை. பட் இந்த படம் வெளியே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா இது எல்லாருக்கும் மிகப்பெரிய மரியாதை, மிகப்பெரிய அங்கீகாரம். அது உங்களால் மட்டுமே முடியும். You all only can support and help good movie. எனக்கு முன்னாடி பேசின நண்பர் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க எப்படியும் படம் பார்ப்பீங்க. ஏன்னா ப்ரொடியூசர் அவ்வளவு அற்புதமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ப்ரெஷரும் எப்படியும் காமிப்பாரு. உங்க எல்லாருடைய கருத்துக்களும் படத்தை இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு உண்டான ஒரு படியா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
இதுக்கு பின்னாடி இருக்க கலைஞர்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லர்ல சொல்லாத நிறைய விஷயம் படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அந்த அதுவும் ரெண்டாவது சாங் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வு கொடுத்ததா தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த விழாக்கு என்னை அழைச்சது வந்து கார்த்திக் துரை தான். அவரு நான் எப்ப எந்த படம் ஆரம்பிச்சாலும் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து என்னை வாழ்த்துறதுக்கு வருவாரு. நான் மின்மினி ஆரம்பிக்கும் போதும் அவர் தான் வந்தாரு. ஒரு ஃப்ரேம்ல ஒரு நல்ல ஒரு தேவைப்பட்டாரு, நான் அவரை தான் நிறுத்தினேன். சோ அந்த மாதிரி அவர், ஏன்னா எல்லாருக்கும் சினிமால இருக்கவங்களுக்கு தெரியும். நான் கூட ஒரு சென்னை வந்துதான் எல்லாருக்கும் இப்படி ஹெல்ப் பண்றாருன்னு நினைச்சேன். பார்த்தா அவர் மதுரையில இருந்தே ஒரு கதையாக ஆரம்பிச்சது. ஸோ எல்லாருக்கும் உதவுறதுக்காகவே ஒரு மனுஷன் இருக்காருன்னா அவரு கார்த்திக் துரை தான். ஸோ அவரு ஒரு அன்சங் ஹீரோவா இருந்துட்டு இப்ப அவரு வெளிச்சத்துக்கு வராரு. அவர் பேர் இங்க பாக்குறதுக்கு போது நான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு kayal anandhi வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு அழகான திறமையான பெண்களை வரிசைப்படுத்தணும்னா என்னோட ஃபர்ஸ்ட் டாப் 10ல அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு kayal anandhi ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க படம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு பரிச்சயத்துலதான் நான் இங்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளோ டெக்னீஷியன்ஸ், இவ்வளோ பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ் இங்க இருக்காங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமா தீயா இருக்கிற அந்த தீசனோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரு பிளஸ் எனக்கு போன வருஷம் ரொம்ப நிறைவா இருந்த படம் கிடாக்கும் அவர் தான் மியூசிக் கம்போசர் அப்படின்னு தெரியறதுக்கும் சந்தோஷமா இருக்கு. கிடா டைரக்டர் இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப, ஏன்னா நிஜமாவே எனக்கு போன வருஷம் வந்து ஒரு முழுமையான ஒரு படமா நான் கிடாவை தான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பாடல்ல வந்து ஒரு பாடலாசிரியர் எப்படி எவ்வளவு அழகா அறிமுகப்படுத்தி வச்சாரு, இந்த எதை பத்தி இருக்கு என்னங்கிறத ஒரு கார்த்திக் நேத்தா சார் அறிமுகப்படுத்தின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எல்லா கலைஞர்களுமே இப்ப எடிட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்பவுமே அவங்க ரொம்ப நெருக்கத்துல பாப்பாங்க ஆக்டர்ஸ், ஏன்னா எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு எடிட்டர் வந்து சொல்றதும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. யூஸ்வலா ஒரு மாதிரி ரிசர்வ்டா இருப்பாங்க, அவர் பேசினது அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஜேபி சார் கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு வந்து இங்க வந்தோடனே புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே ஆக்டர் ஹீரோ வந்து ஜேபி சாரோட பையன் அப்படின்ட்டு. பட் ஆனா அவரு ஈசன்ல நடிச்சாருங்கிற விஷயத்த நான் மறந்துட்டேன். ஆப்வியஸா 15 இயர்ஸ் ஆனனால நான் எனக்கு ஈசன் படம் ரொம்ப பிடிக்கும், ஈசனா நடிச்ச விஷயத்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னுமே நான் வந்து அந்த கண்ணில் அன்பு செல்வாலே பாட்டை வந்து எவ்ரி இயர் எங்க அக்கா பர்த்டேக்காக நான் டெடிகேட் பண்ணிட்டு இருப்பேன். அந்த பாட்டுல அவ்வளவு சூப்பரா இருப்பாரு. எனக்கு வந்து இவ்வளவு ஷார்ப்பான ஒரு ஃபீச்சர்ஸோட இவ்வளவு நல்லா நடிக்கிற பையனா அப்படின்னு அந்த வீடே வந்து அவர் ஓன் பண்ணுவாரு. அப்படி வந்து அந்த ஷார்ட், அந்த ஊஞ்சல தாண்டிட்டு போற ஷார்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். சோ அவர் தானே இருந்து திருப்பி திருப்பி நான் ஜேபி சார்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். சோ இத்தனை பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ்க்காக நான் வந்து நிச்சயமா இந்த படத்தை நான் பாக்குறதுக்கு ஆவலா இருக்கேன். முக்கியமா அது சொல்ற கருத்துக்காகவும் நான் அந்த படத்தை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். என்னோட வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம கொண்டு போகணும்னு நினைச்சோம், படமும் அந்த மாதிரி நாங்க வேலை செய்ய ஆரம்பிச்சோம், அது எங்களை தள்ளி கொண்டு போகுது, அவ்வளவுதான். இதுதான் நடக்கிற உண்மை, வேற ஒண்ணும் இல்ல. படமா பார்த்தாச்சு, ரெடி ஆயிருச்சு, காப்பி ரெடி ஆயிருச்சு. படம் எல்லாமே சினிமால வந்து கம்ப்ளீட் பண்றது ரொம்ப ஈஸி. படம் எடுத்துடலாம், ஷூட்டிங் போயிட்டு கம்ப்ளீட் பண்றது. அதுக்கப்புறம் ஒரு 50% படப்பிடிப்பு முடிஞ்சு காப்பி ரெடி ஆனதுக்கு அப்புறம் இன்னும் 50% வேலை இருக்குன்றதை நான் நம்பிதான் இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா வெறும் படம் எடுக்கிறது மட்டும் சினிமால வேலை இல்லை, அதை கொண்டு போய் சேர்க்கிற வேலை தான் ரொம்ப கடினமான வேலை. அதை இன்னும் கவனமா செஞ்சா எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதும் இப்ப ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். வீட்டுல பால் பாக்கெட் நம்ம காலையில 6 மணிக்கு வர மாதிரி, பேப்பர் வர மாதிரி படமும் வரும் அப்படின்ற மாதிரி தெரிய வைக்கணும். அதுதான் சினிமாவோட முக்கியமான வேலை நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்சு அதை தான் நான் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கேன்னு நம்புறேன். இறைவன் மிகப்பெரிய ஆரம்பிச்சோம், அதுக்கப்புறம் மங்கை ஆரம்பிச்சோம், அடுத்தடுத்து இந்திரான் ஆரம்பிச்சோம், நிறைய படங்கள் ஆரம்பிச்சோம். அந்த வரிசையில படமா ரெடி ஆகி இப்ப ரிலீஸுக்கு ரெடியான படம் மங்கை, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் இப்ப மங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நடிச்ச எப்படி சொல்றது, கயலானந்தியா இருக்கட்டும், பையன் தம்பி துஷியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாங்ஸ் வந்து சொல்லவே தேவையில்ல.
படமா வரதுக்கு முன்னாடியே சாங்ஸா நாங்க வந்து பார்த்து பார்த்துதான் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பாட்டு. இப்ப எப்படின்னா மாமன்னன் ஆடியோ லான்ச் போயிட்டோம்னா யுகபாரதி சாரை வந்து சந்திச்சேன். சந்திக்க போகும்போது அங்கிருந்து சந்திச்சவோட யுகபாரதி சார் இந்த ஒரு படம் ஒரு பாட்டு பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லி டேரக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலா அந்த அப்படி ஒரு ஒண்ணா உருவானதுதான். ஒண்ணு ஒண்ணு மாமன்னனுக்கு அப்புறம் தான் யுகபாரதி சார் அந்த பாட்டை எழுதினார். இதுதான் மாமன்னன் ரிலீஸ்ல நடந்த இன்சிடென்ட் தான் அந்த பாட்டு. ஒவ்வொரு கபிலன் சார் இருக்கணும். கபிலன் சார் வந்து இன்னொரு ஒரு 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 தருணத்துல சந்திக்கும் போது அப்படியே சார் கபிலன் சார் வந்து பண்ணலாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் டேரக்டரும் டிஸ்கஸ் பண்ணி ஆரம்பிக்கும் போது ஒரு பாட்டு தான் இருந்துச்சு இந்த படத்துல. இதுதான் உண்மை. ஆக்சுவலா ஷூட்டிங் போகும்போது டீசன் மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு தான். இப்ப டீசனுக்கு வந்து இது வந்து எப்படி சொல்றது, இது ஒரு ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாப்ப ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அடுத்தடுத்து ப்ரூவ் பண்றதுக்கு வந்து சான்ஸ் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சாதான் சச்சின் டெண்டுல்கரே இங்க. அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சிட்டு அவர் ப்ரூவ் பண்ணிருக்காரு, அவ்வளவுதான். மியூசிக் டைரக்டர் வந்து அவர் கடமையை கரெக்டா செஞ்சிருக்காரு இந்த படத்துல. ஒரு பாட்டுல ஆரம்பிச்ச படம் இப்ப நான் 5 பாட்டு இருக்கு இந்த படத்துல. ஒன் பை ஒன் எல்லாமே இப்ப மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், டான்ஸ் கோரியோகிராஃபர் ஆகட்டும், டான்ஸ் அந்த பாட்டு எடுக்கும்போது நான் அங்க போயிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எடிட்டர் தம்பி எடிட்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு டைரக்டரோடய தான் இருந்தேன் படம் முடிகிற வரைக்கும். படம் முடிஞ்சிட்டு இருப்பான்னு நம்பிக்கையோட தான் இருப்போம். அதே மாதிரி எல்லா டேரக்டர்ஸும் இப்ப நான் வந்து யாரும் ஒரு யாவரும் கேள்வி போய் படம் பார்த்துட்டு வரும்போது சார் வந்து ஒரு ஸ்டைல்ல இருந்தார். இப்ப அதே அவர் ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த படமும் ஒரு ஒரு நல்ல திரைப்படம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு இப்ப என்ன ஒரே ஒரு விஷயம்னா ஹெல்த் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல, ஆனா நல்லா ஜாலியா இருக்காரு, எப்பயுமே கொஞ்சம் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஆள். பார்க்க போனா அடுத்து அடுத்து இந்த madam director madam, sorry madam, Halitha madam, Halitha madam ஆக்சுவலா அவங்க படத்துக்கு சப்போர்ட்லாம் நிறைய விஷயங்களை நிறைய மறைமுகமாவே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்ப அபிஷியலாவும் நிறைய சப்போர்ட் பண்ண, மறைமுகமான அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்க பெருசா எதுவும் கண்டென்ட் ஆக்கிறாதீங்க. மறைமுகம்லாம் இல்ல, படத்தை ட்ரெய்லர் பார்த்த அன்னைக்கு கால் பண்ணி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிட்டு அதை நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரிதான் அடுத்து இன்னும் வந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஜேபி சார் சொல்றதுல அவர் வந்து அனுபவத்துல சொல்றாரு, நாங்க வேலையா எப்பயுமே எந்த ஒரு வேலையை ஆரம்பிச்சாலும் அந்த வேலையை கரெக்டா செய்யணுன்றதுல ரொம்ப கவனமா இருப்போம். அதுக்கப்புறம் படம் எடுத்துட்டோம், காப்பி ரெடி ஆயிருச்சு, மார்ச் 1 ரிலீஸ் ஆகுது. ப்ரெஸ் ஷோ கண்டிப்பா இருக்கு சார், அதை மாற்று கருத்தே கிடையாது. ப்ரெஸ் ஷோ ப்ரெஸ்ஸுக்கு அப்புறம் தான் சார் சினிமாவுக்கு தேட்டருக்கே திரைக்கு வர்றதுக்கு ப்ரெஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலா எப்படின்னா சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் பத்திரிகையாளர்கிட்ட போய் சேர்றத அது நல்ல கண்டென்ட்டா இருந்தா கொண்டு போய் சேர்ப்பாங்க. நான் நிறைய படம் பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா அதுக்கு எடுத்துக்காட்டு இப்ப கிடா சொல்றோம்னா, கிடா மாதிரி நிறைய படங்கள் இருக்கு இந்த வருடத்திலேயே. இந்த வருடத்திலேயே எனக்கு தெரிஞ்சு 1 by 1 நிறைய படங்கள் பார்த்தாச்சு. இப்ப டாடாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி போர்த்தொழில் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 நாளைக்கு மேலதான் ப்ரெஷ் ஷோ போட்டு அந்த ப்ரெஷ் ஷோல இருந்துதான் போர்த்தொழில்னு ஒரு படமே 4வது நாளைக்கு மேலதான் அந்த படத்தோடைய எஃபெக்டே இருந்துச்சு. அந்த மாதிரி படம் வந்து நம்பிக்கையா இருக்குன்றத மாற்றுக்கட்டுல. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் Lenin Bharathi sir, அவர் வந்து எப்படின்னா, அவர் ஸ்பீச் இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். ஆக்சுவலா படம் பார்த்திருக்கேன். ஸ்பீச் வந்து எப்படின்னா, இவ்வளவு கண்டென்ட்டா ஒரு சொல்ற தகவல் வந்து நமக்கு பதிவாகிற மாதிரி இருக்குல்ல. ஒரே ஒரு சொல், அந்த ஒரு சொல் நம்ம வந்து மனசை ஞாபகப்படுத்தினா அந்த ஒரு சொல் தான் அவர் சொன்ன சொல்லுன்னு நினைக்கிறேன் நான். சில்க் ஸ்மிதா விஷயத்தை அவர் சொன்னதான் அது ஞாபகம் வருது எனக்கு. ஆனா இப்படிலாம் கூட இருந்திருக்கல சினிமால அப்படின்றது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை. அவர்கிட்டயும் கேட்டேன், சார் உண்மையில ஒரு வார்த்தையிலே எப்படி சார் ஒரு நெல் மாதிரி சொல்லிட்டீங்களே சார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. சாட்சி வந்து ஆக்சுவலா எப்படி இந்த பாட்டு உருவாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் Shivin வந்து அந்த பாட்டை எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்து முடிச்சிட்டோம்னா நாங்க ஃபர்ஸ்ட் வேற வேற பிளான்ல இருந்தோம். அதுக்கப்புறம் ஏன் சாட்சியை வச்சு அந்த பாட்டை பாட வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணா, சிங்கப்பூர்ல இருந்து ஆக்சுவலா சிங்கப்பூர்ல இருந்தாங்க. அப்ப சிங்கப்பூர்ல இருந்து வந்து பாடி கொடுத்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அதை அந்த பாட்டுக்கு உயிரா இருந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. யுவபாரதி சாரா எல்லாருமே பாடகர் சிங்கர்ஸ் எல்லாமே எல்லாம் டெடிகேஷனா வேலை பார்த்தாங்க. அதனாலதான் இந்த ஸ்டேஜ்ல இவ்வளவு தூரம் வந்து இந்த படம் இவ்வளவு தூரம் வரும்ன்றத நம்பிக்கை வந்து எல்லாருடைய உழைப்பும் இருக்கு. இப்ப கார்த்திக் சார் இருக்காருன்னா, கார்த்திக் சார் வந்து மெனக்கிடுதல் கூட. ஒரு வேலையை சொன்னா அந்த ஒரு வேலையை முடிக்க 10 வேலை சொன்னாலும் 10 வேலையை முடிச்சுட்டு 11வது என்ன வேலை இருக்குன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆள். அதே மாதிரிதான் குபேந்திரன் சாரா இருக்கட்டும், டேரக்டர் எல்லாருமே டீம் ஒர்க் தான், வேற எந்த ரீசனும் கிடையாது. எல்லாருமே நம்ம அடுத்தடுத்து நின்று ப்ரொடக்ஷனா சொல்றாங்க, எல்லாருமே சேர்ந்து வேலை பார்த்தோம். அந்த வேலை கரெக்டா நடந்ததுனால இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த பதில் சொல்லிட்டு இருக்கோம். கூடிய அடுத்த வாரத்துல இந்த படம் வரும், பாருங்க, நல்லபடியா சப்போர்ட் பண்ணுங்க பிரஸ் மீடியா பீப்புள் எல்லாருமே. இப்ப நிக்கில் சார் வந்து எப்படின்னா, நிக்கில் சார் நேற்று நைட்டு கூட அது என்ன பிஆர்ஓவா இல்லாம ஒரு படத்தை அவரும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு சம்பந்தப்பட்ட நபரா வந்து ஏன் வேலை நேற்று ஒரு வேலை அவர் பார்த்தார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை தந்துச்சு. முந்தாவாட்டி ஒரு சோகத்தை தந்துச்சு, இன்னைக்கு சந்தோஷத்தை தரும். அப்படி எப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தையும் அவரு அவ்வளவு கேர் எடுத்து வேலை பார்த்தார் நேற்று. உண்மை இன்னைக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் ஆகிறதுக்கு முதல் ரீசன் நிக்கில் சார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. காரணம் என்னன்னா, ட்ரெய்லர்ல சாங்ஸ் ஆக்சுவலா சென்சார் காப்பி இல்லாம சாங்ஸ் பிளே பண்ணக்கூடாது பிவிஆர் ரூல். அது நேற்று மதியம் 12 மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும். 12 மணிக்கு மேல நாங்க சென்சார் அப்ளை பண்ணி 5 மணிக்குள்ள சென்சார் வாங்கி இன்னைக்கு இந்த பாட்டு இங்க வந்திருக்குன்றது ஒரு சந்தோஷமான தருணம் தான். அது வரைக்கும் thank you so much Nikhil sir, ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி சொல்லுது, மேல மேல வேலை கொடுத்துட்டே இருக்கோம். நன்றி, thank you all, thank you, thank you.